நல்லவை கசக்கிறதே, நல்லவை எல்லாம் கசக்கிறதே, இந்த நாடு வேறெதையோ சுவைக்கிறதே. அல்லவை தானே இனிக்கிறது, எல்லோர் அகத்திலும் ஆட்டம் இடுகிறது. ஒழுக்கம் வரையறை எல்லாமே இளைஞர் உள்ளே நுழைய மறுக்கிறதே. ஒழுக்கம் கொன்றுமே உயர்வடைய இளைய உணர்வுகள் துடிப்பாய் அலைகிறதே. அறமும் நீதியும் கேட்பதில்லை, இங்கே ஆன்றவர் சொற்கள் ஏற்பதில்லை. திறம்பட நல்லவை கேட்டு வாழ எந்த சிந்தையும் துடிப்பதாய் தெரியவில்லை. அடிதடி பலனைக் கண்டவர்கள் செம்மை அறத்தின் சுவட்டைக் காண்பாரா? நொடிப்பொழுது இன்பில் திளைப்பவர்கள் அறத்தின் நிலைத்த பயனை நினைப்பாரா? நல்லவை கேட்கப் படை வரட்டும், அவரால் நாட்டுத் துன்பம் துடைபடட்டும். நல்லவை சொல்லிப் பயன் விளைத்தே என்றும் நல்லோர் மகிழ்ச்சி எய்திடட்டும்.